ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம். அதாவது இந்த உலகத்துல வந்து ஆணால முடியக்கூடிய விஷயங்கள் பெண்ணால முடியாதுன்னு சொல்லி ஒரு கதையை வந்து காலங்காலமா சொல்லிட்டு அதை நம்பவும் வைக்கிற ஒரு சில சமூகங்கள், சமூக அமைப்புகள் இன்னும் இந்த உலகத்திலேயோ நம்ம நாட்டிலேயோ புரையோடி போயிட்டு இருக்கு. ஆனால் முடியக்கூடிய எல்லா விஷயமும் பெண்ணாலும் முடியாது, ஆண்களால் முடியக்கூடிய எல்லா விஷயங்களும் பெண்களாலும் முடியும்னு பெண்கள் தரப்பும், ஆண்களாலும் முடியக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் பெண்களால் செய்ய முடியாது என்று ஒரு கூட்டமும் இப்போது வரை இந்த நிமிடம் வரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் இப்போ ஆண் பெண் அப்படின்னு பேச போறேன் அப்படின்னா, 1963ல ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்துல பிறக்கிறாங்க. 2001ல அவங்க இறந்து போறாங்க. இறந்து போறாங்கன்னா கொல்லப்படுறாங்க. ஸோ இந்த இடைப்பட்ட 38 ஆண்டுகள், 38 ஆண்டுகள்ல அந்த பெண் என்ன செய்தார்? அந்த பெண்ணை பார்த்து இந்த நாடும் அந்த மாநிலமும் பயப்பட்டதா, மரியாதை கொடுத்ததா அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி பேச போறோம். எஸ், நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறது BANDIT QUEEN என்கிற பூலான் தேவி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1963ல ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்துல பிறக்கிறாங்க. 2001ல அவங்க இறந்து போறாங்க. இறந்து போறாங்கன்னா கொல்லப்படுறாங்க. ஸோ இந்த இடைப்பட்ட 38 ஆண்டுகள், 38 ஆண்டுகள்ல அந்த பெண் என்ன செய்தார்? அந்த பெண்ணை பார்த்து இந்த நாடும் அந்த மாநிலமும் பயப்பட்டதா, மரியாதை கொடுத்ததா அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி பேச போறோம். எஸ், நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறது BANDIT QUEEN என்கிற பூலான் தேவி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூலான் தேவி வந்து உத்தரப்பிரதேசத்துல சம்பல் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புகழ்பெற்ற இடம். எதற்காக புகழ்பெற்றது அப்படின்னு சொன்னா, மிக மிக வறுமையான மக்கள் அங்க இருப்பாங்க, வறண்ட பூமி, அங்க வந்து கொள்ளை கூட்டம், கொள்ளையர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம் தான் சம்பல் பள்ளத்தாக்கு. பூலான் தேவியோட தந்தை பேர் வந்து தேவிதீன், அம்மா பேர் வந்து மூலா. இவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம படகோட்டி அந்த வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு வரக்கூடிய அந்த குடும்பத்துல தான் பூலான் தேவி இரண்டாவது மகளாக பிறக்கிறாங்க. அதாவது அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பெண் குழந்தை பிறந்தாலே எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா பெண் குழந்தை பிறந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதற்கு செலவு செய்யணும் அப்படிங்கிற அந்த நினைப்பே வந்து பெண் குழந்தை பிறப்பதை வந்து அவங்க வந்து எப்பவுமே வேண்டா வெறுப்பாக தான் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு விதிவிலக்கு அல்ல பூலான் தேவியின் குடும்பம். அதாவது தேவிதீன், அதாவது பூலான் தேவியோட தந்தை இரண்டாவதாக பூலான் தேவி பிறந்தவுடன் மிகவும் வருத்தப்பட்டாராமா. எப்பவுமே பூலான் தேவி மேல கோபத்திலேயே இருப்பாராம். ஆனால் தொடர்ந்து அதன் பிறகும் வந்து 3 பெண் குழந்தைகள் தான். ஆனாலும் இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தவுடன் பூலான் தேவி மீது வந்த கோபம் அது வாழ்க்கை முழுவதும் பூலான் தேவி மீது தேவிதீன் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. ஒரு 11 வயது ஆகிறது பூலான் தேவி. பூலான் தேவிக்கு 11 வயது ஆகும்போது திருமணம் செய்து கொடுத்து விடுவோம், அதாவது இதற்கு மேல வந்து நம்மளால வந்து பாதுகாக்க முடியாது, படிக்கவும் அனுப்பல, பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பல, சோ இதற்கு மேல் வந்து இவளை வீட்டில் வைத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு 11 வயதுல பூலான் தேவிக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறார் தேவிதீன். ஒரு கறவை மாட்டுக்கும் 100 ரூபாய் பணத்திற்கும் ஒரு சைக்கிளுக்கும் விலை பேசப்படுகிறாள் பூலான் தேவி. மல்லாஸ் எனப்படும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் பூலான் தேவி. அவருக்கு பார்க்கப்படும் கணவர் பெயர் புட்டிலால். அதாவது அந்த புட்டிலாலுக்கு வந்து ஏற்கனவே 2 திருமணம் நடந்து முடிந்து விட்டது. மூன்றாவதாகத்தான் பூலான் தேவியை திருமணம் செய்ய அவன் ஆசைப்படுகிறான். அவனுக்கு பூலான் தேவியை விடவும் 20 வயது அதிகம். அங்க ஒரு நடைமுறை என்னன்னா, பெண்கள் வயதுக்கு வரும் முன்னே திருமணம் செய்து கொடுத்தாலும் வயதுக்கு வரும் வரை பெற்றோர்களின் வீட்டில் தான் அந்த பெண் இருக்க வேண்டும் என்பது அங்குள்ள ஒரு சட்டத்திட்டங்கள். ஆனால் பூலான் தேவிக்கு வயது வரும் வரை புட்டிலால், அதாவது கல்யாணம் செய்த கணவன் வந்து பொறுத்திருக்கவில்லை. வலுக்கட்டாயமாக பூலான் தேவியை அவனது வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறான். அங்கு 11 வயது சிறுமியான பூலான் தேவி வலுக்கட்டாயமாக பலாத்காரம் கணவனால் செய்யப்படுகிறார். ஒரு கட்டத்துக்கு மேல அவளால் அதை தாங்க முடியல. எனக்கு இவன் வேண்டாம், எனக்கு இந்த புட்டிலால் வேண்டாம், இந்த கணவன் வேண்டாம் என்று சண்டை போட்டுக்கொண்டு மறுபடியும் பூலான் தேவி தனது தாய் தந்தையிடமே திரும்பி வருகிறாள். அங்கு சில காலம் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். பூலான் தேவி தன் தாய் தந்தை வீட்டில் இருக்கும் பொழுது, அதாவது அங்க வந்து எப்பவுமே வந்து உயர் ஜாதியினர் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் அப்படிங்கிற வேறுபாடு இருந்து வந்தது. ஆனால் இப்போதும் இருக்கிறது, மறுப்பதற்கில்லை. அந்த நேரத்துல வந்து பூலான் தேவி வந்து திருமணம் முடித்துவிட்டு மறுபடியும் கணவன் வேண்டாம் என்று தாய் தந்தையிடம் வந்தது அங்கு இருக்கும் உயர் ஜாதியினருக்கு பிடிக்கவில்லை. அந்த உயர் ஜாதியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனது மகளை வந்து இந்த ஊரில் வச்சிருக்க முடியாது, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவ பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டா, சோ அவன் கனவு கூட தான் அவன் கிராமத்திற்கு அழகல்ல அப்படின்னு சொல்லி தினமும் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பூலான் தேவியை வந்து தினமும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே அந்த ஊரை சேர்ந்த உயர் ஜாதியினர் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தேவதீன், அதாவது பூலான் தேவியோட அப்பா கிட்ட வந்து தினமும் வந்து உனது மகளை கணவன் வீட்டுக்கு அனுப்பு, உனது மகளை கணவன் வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. கணவனை விட்டு விட்டு வந்த பூலான் தேவிக்கு அவளது சொந்த மாமனாரான மயாதின் அப்படிங்கிறவர் வந்து பல வழிகளில் டார்ச்சர் கொடுக்கிறார். இதை பொறுக்க முடியாத பூலான் தேவி தனது தந்தையிடம் இதை சொல்லி கதறும் போது தனது பெரியப்பாவின் வீட்டிற்கு, அதாவது பூலான் தேவியின் பெரியப்பாவின் வீட்டிற்கு பூலான் தேவியை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பூலான் தேவியை அவரது பெரியப்பாவோட வீட்டுக்கு வந்து அனுப்புறாங்க. ஆனால் அங்கும் இதே கொடுமைதான். அங்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலை செய்யறதுக்காகத்தான் பூலான் தேவி அனுப்பியிருக்கிறாங்க. பாத்திரம் கழுவல, வீடு கூட்டல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பூலான் தேவியை பெரியப்பாவும் அவரது மகனும் சேர்ந்து பயங்கரமா அடிச்சு துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுவும் பொறுக்க முடியாம மறுபடியும் தாய் தந்தை கிட்டேயே பூலான் தேவி வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய உயர் ஜாதியினர், பணக்கார வர்க்கத்தினர் ஒரு கும்பல் சேர்ந்து ஒரு நாள் பூலான் தேவியை வலுக்கட்டாயமாக பலாத்காரம் செய்கின்றனர். இதை பொறுக்க முடியாத பூலான் தேவி தனது சகோதரிகளையும் அழைத்துக் கொண்டு சம்பல் பள்ளத்தாக்குக்குள் நுழைகிறாள். சம்பல் பள்ளத்தாக்கு பொறுத்த வரைக்கும் கொள்ளைக்காரர்களின் புகலிடம், கொள்ளைக்காரர்களின் இருப்பிடம். அந்த கூட்டத்திற்குள் வந்து பூலான் தேவி நுழைகிறாள். பூலான் தேவி வந்து சம்பல் பள்ளத்தாக்குல போய் கொள்ளையர்களுடன் சேர்ந்து கொள்ளைக்காரி ஆகிவிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதை விசாரிக்க வந்த காவல்துறையினர் பூலான் தேவியின் தாயையும் தந்தையையும் பிடித்து சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட பூலான் தேவிக்கு சிறை காவலர்களால் பாலியல் பலாத்காரம் நடைபெற்றது. அதாவது கணவர், சொந்த கணவர்கிட்ட போன பிறகு பாலியல் பலாத்காரம், ஊர்ல இருக்கக்கூடிய உயர் ஜாதியினர் பணக்கார வர்க்கத்தினரால் பலாத்காரம், சிறையில் அடைக்கப்பட்ட பூலான் தேவிக்கு சிறை காவலர்களால் பலாத்காரம். இந்த மாதிரி எங்க திரும்பினாலுமே வந்து வன்கொடுமை, பலாத்காரம், கேலி கிண்டல் இது போன்ற அடக்குமுறைகளுக்கு உள்ளாகும் போது ஒரு கட்டத்துல வந்து இதையெல்லாம் சரி செய்யணும், இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும், இதை பண்ணவங்க எல்லாரையும் பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி சாதாரணமான பெண்களுக்கே வரும். ஆனால் பூலான் தேவிக்கு இது வந்தது, இந்த வெறி வந்தது, இந்த பழி வாங்கும் எண்ணம் தோன்றியது வியக்கத்தக்க விஷயம் இல்லை. அவளுக்குள்ளும் சிறையில் இருக்கும்போது பட்ட பாட்டிற்கெல்லாம் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தலை தூக்கியது சாதாரணமே. பூலான் தேவி மீது வழக்கு விசாரணைக்கு வந்தது, கோர்ட்ல வருது. 15 வயதுடைய ஒரு பெண் சிறுமி இத்தனை பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறத வந்து நீதிபதி கண்டுபிடிக்கிறார். உடனடியாக அவரை வந்து நீதிபதி வந்து சிறையிலிருந்து விடுதலை செய்கிறார். சம்பல் பள்ளத்தாக்கை சேர்ந்த ஒரு கொள்ளையன் பாபு குஜார் சிங் அப்படின்னு சொல்றவர் வந்து பூலான் தேவியை கடத்திட்டு சம்பல் பள்ளத்தாக்குக்கு போறார். அங்க போன பிறகுதான் வந்து பூலான் தேவி துப்பாக்கி சுடுறது, குதிரையில டிராவல் பண்றது, இது போன்ற பல தற்காப்பு கலைகளையும் சண்டை போடுறதுக்கான தைரியத்தையும் வளர்க்கிறாங்க. சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளை கூட்டத்துல போய் சேர்ந்த உடனே விக்ரம் மல்லான்னு சொல்லி அந்த கொள்ளை கூட்டத்துல இருந்த ஒருத்தன் கூட பூலான் தேவிக்கு வந்து காதல் மலருது. அந்த நேரத்துல அங்க நடந்த ஒரு சண்டையில அந்த கொள்ளை கூட்ட தலைவன் பாபு குஜர் சிங் வந்து எதிராளிகளால் கொல்லப்படுகிறான். அப்போ அந்த விக்ரம் மல்லா வந்து அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவனாகிறான். பூலான் தேவிக்கும் விக்ரம் மல்லாவுக்கும் இருந்த காதல் திருமணத்தில் முடிகிறது. பூலான் தேவி வந்து விக்ரம் மல்லாவை திருமணம் செய்கிறாங்க. செஞ்ச பிறகு அந்த கொள்ளை கூட்ட தலைவன் விக்ரம் மல்லா மற்றும் பூலான் தேவியோட அந்த குரூப் வந்து பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க.
அதாவது அவங்கள பார்த்து மத்தவங்க எல்லாம் பயப்படுற அளவுக்கு அங்க வந்து கொள்ளைகள் நடந்துட்டே இருக்கு. இதுல வந்து உயர் வகுப்பினர் இருக்காங்கல்ல, உயர்ந்த ஜாதியினர், பணக்காரர்கள், அவங்களெல்லாம் குறி வைத்து இந்த கொள்ளை கூட்டம் வந்து தாக்கி கொள்ளையடிக்கும். ஒரு நாள் வந்து மறுபடியும் வந்து பூலான் தேவி அந்த உயர் வகுப்பினரிடம் வந்து தனியாக மாட்டுகிறார். தனியாக மாட்டும் போது ஒரு 17 பேர் சேர்ந்த கும்பல் பூலான் தேவியை மறுபடியும் பலாத்கார சித்திரவதை செய்கிறது. அதுல இருந்து மீண்டும் தப்பிச்சு வரா. இவங்களை பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை வந்து மறுபடியும் வந்து பூலான் தேவி வந்து மனசுக்குள்ள அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். இதுல வந்து புட்டிலால்னு சொல்லக்கூடிய முதல் கணவன், சித்திரவதை செய்த முதல் கணவனை தேடி போய் பிரம்பால் புட்டிலால வந்து பயங்கரமாக அடிக்கிறார். அடிச்சுட்டு அந்த வெறியை தீர்த்துட்டு மறுபடியும் வர்றாங்க. மறுபடியும் வந்து சம்பல் பள்ளத்தாக்குல வந்து நிரந்தர கொள்ளைக்காரியாக வந்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுறாங்க பூலான் தேவி. விக்ரம் மல்லா கூட சேர்ந்து, அதாவது தனது கணவனுடன் சேர்ந்து தனக்கு தீங்கு விளைவித்த பலரை ஒன்றன் பின் ஒன்றாக தேடி தேடி கொலை செய்கிறாள் பூலான் தேவி. ஒரு கட்டத்தில் 1980ஆம் ஆண்டு நடந்த ஒரு சண்டையில வந்து விக்ரம் மல்லா, அதாவது பூலான் தேவியோட கணவன் விக்ரம் மல்லா வந்து படுகொலை செய்யப்படுகிறார். விக்ரம் மல்லாவை கொன்றவர்களை பழி வாங்க வேண்டும் என்ற வெறியில் மான்சிங் என்ற கொள்ளையனுடன் இணைந்து அந்த விக்ரம் மல்லாவை கொன்னவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு டெல்லியில விக்மாய் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராம மக்கள் தான் வந்து விக்ரம் மல்லாவை கொன்னவங்களுக்கு தஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பூலான் தேவி வந்து கருதுறாங்க. விக்ரம் மல்லாவை கொன்னவங்களை விக்மாய் கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து தஞ்சம் கொடுத்து காப்பாத்துனாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பூலான் தேவி உணர்றாங்க. அந்த கிராமத்துக்கு வந்து தனது கொள்ளை கூட்டத்துடன் ஒரு நாள் பூலான் தேவி போறாங்க. அங்க போயிட்டு 22 பேர், சந்தேகத்திற்குரிய 22 பேரை வந்து வரிசையில நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சுட்டு நீங்க தான் வந்து விக்ரம் மல்லாவுடைய மரணத்திற்கு காரணமானவர்கள்னு சொல்றாங்க. ஆனா அந்த கிராமத்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொல்லும் போதும் கூட அதை மதிக்காமல் 22 பேரையும் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாக்குறாள் பூலான் தேவி. அதுல 8 பேருக்கு கைகால் வந்து இழப்பு ஏற்படுகிறது. மீதி 22 பேரை படுகொலை செய்கிறாள் பூலான் தேவி. இந்த விஷயம் வந்து உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாம, டெல்லி மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே ஒரு பரபரப்பான செய்தியாக வந்து பரவுது. ஒரு பெண் கொள்ளைக்காரி வந்து ஒரு கிராமத்துல புகுந்து 22 பேரை துப்பாக்கியால சுட்டு கொன்றிருக்கிறா அப்படிங்கிற அந்த செய்தி காட்டு தீ போல வந்து இந்தியா ஃபுல்லா பரவுது. இந்த கொலை சம்பவம் வந்து உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாம மத்திய பிரதேசத்திலையும் பெரும் அரசியல் பிரச்சனைகளை வந்து உருவாக்குது. அந்த நேரத்துல உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த VP Singh வந்து தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். 2 மாநில போலீஸ்காரங்களும் வந்து பூலான் தேவியை சல்லடை போட்டு தேடுறாங்க.
பூலான் தேவியை பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் பரிசு அப்படிங்கிறதையும் காவல்துறை அறிவிக்குது. ஆனாலும் அவரை வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. போலீஸ் தேடிட்டு இருந்த இந்த டைம்ல கூட பூலான் தேவி தனது எதிரிகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொலை செய்து கொண்டு இருந்தார். இது எப்படி சாத்தியம்? போலீஸ்காரங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நேபாளத்திற்கு தப்பி விட்டதாகவும் ஒரு தகவல் வந்தது. ஆனால் இந்தியாவுக்குள்ளே இருந்துட்டு தனது எதிரிகள் யாருங்கிறதை அடையாளம் கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தங்களா பூலான் தேவி கொன்னுகிட்டே இருந்தார். பல கொள்ளை கொலை வழக்குகளில் ஈடுபட்ட பூலான் தேவி 1983ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி மத்திய பிரதேசத்தின் அன்றைய முதல்வராக இருந்த திரு அர்ஜுன் சிங் அவர்களது முன்னிலையில் வந்து சரணடைகிறார். சரணடைந்த பூலான் தேவி சிறையில் அடைக்கப்படுகிறார். அங்க சிறையில இருக்கும்போது அவங்களுக்கு வந்து புற்றுநோய் தாக்கம் ஏற்பட்டதாக தகவல் வருது. அதற்கு சிகிச்சை எடுப்பதற்காக டெல்லியில் உள்ள திகார் சிறையில் வந்து பூலான் தேவி அடைக்கப்படுகிறார். 11 வருஷமா வந்து சிறையில வந்து அடைக்கப்பட்ட பூலான் தேவி கோர்ட்ல வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. 11 வருஷமா நான் ஜெயில இருக்கேன், இன்னும் என் மேல வந்து வழக்கு விசாரணை நடைபெறல, குற்றப்பத்திரிகை தாக்கல் நடக்கல அப்படின்னு சொல்லி என்னை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து மனு தாக்கல் போடுறாங்க. அப்போதைய உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்த முலாயம் சிங் அரசு வந்து பூலான் தேவி மீது இருந்த வழக்குகளை அனைத்தும் திரும்ப பெறுகிறது. வழக்குகளை திரும்ப பெற்றதன் காரணமாக கோர்ட் வந்து பூலான் தேவியை பிணையில் வந்து விடுதலை செய்கிறது. 1994ஆம் ஆண்டு பூலான் தேவி சிறையில் இருந்து வெளியே வருகிறாங்க. வரும்போது கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பூலான் தேவிக்கு நிச்சயமாக பாதுகாப்பு, தொடர் பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஏன்னா அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு உத்தரவு. சிறையில இருந்து 1994ஆம் ஆண்டு வெளியே வர பூலான் தேவி உமத் சிங் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து திருமணம் செய்து கொள்கிறார். முறைப்படி உமத் சிங் என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார். எப்படிப்பட்ட கடுமையான நபர்களையும் வந்து தனிமையோ சிறை தண்டனையோ வந்து ஒரு சில நேரத்துல வந்து நல்லவங்களா மாத்திடும். அதற்கு பூலான் தேவியும் விதிவிலக்கு இல்லை. அதாவது சிறையிலிருந்து வெளியே வந்த பூலான் தேவி அந்த பழிவாங்கும் எண்ணத்தை மொத்தமாக விடுறார். ஒரு நல்ல மனுஷியா இந்த நாட்டுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்ல வந்து ஈடுபடுறாங்க. ஏதாவது பதவி இருந்தா தானே மக்களுக்கு நாம் நினைக்கக்கூடிய, நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியும். அதனால வந்து அரசியல்ல ஈடுபட வேண்டும் என்று சொல்லிட்டு முதல் முறையாக வந்து தேர்தலில் போட்டியிடுறாரு. தேர்தலில் போட்டியிடும் போது ராஜேஷ் கண்ணாங்கிற நடிகரை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் அதுல தோற்று போறாங்க. ஆனால் மறுபடியும் சமாஜ்வாடி கட்சியில் இணைந்து 2 முறை தனது ஆசைக்கு ஏற்ப நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுறார். இரண்டு தடவை வந்து பூலான் தேவியை பற்றிய சுயசரிதையை பூலான் தேவியே வந்து எழுதியிருக்கிறாங்க. பூலான் தேவி தனது வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒளிவு மறைவு இல்லாம பூலான் தேவிங்கிற பேர்ல வந்து அவங்க வந்து சுயசரிதை எழுதியிருக்கிறாங்க. கடைசி அவங்க வந்து ஜெயிச்ச 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி பிரமுகரை வந்து தோற்கடித்து 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனாங்க பூலான் தேவி. பூலான் தேவியுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வந்து சேகர் கபூர் வந்து பண்டிட் குயின் அப்படிங்கிற ஒரு படமா வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த பண்டிட் குயின் படம் வந்த பிறகுதான் வந்து பூலான் தேவியை பற்றி சர்வதேச அளவுல வந்து ஒரு புகழ் கிடைத்தது. பூலான் தேவி இப்படி ஒரு பெண்ணா அப்படிங்கிற வந்து பல நாடுகள் வந்து புருவத்தை உயர்த்தி பார்த்த ஒரு காரணம் வந்து இந்த BANDIT QUEEN படம் வந்து ரிலீஸ் ஆனது. பல தேசிய விருதுகளை வாங்குச்சு. கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து இந்த படம் வந்து திரையிட ஜூலை 21, 2001 வந்து கார்ல வந்து அவங்க தனது பணிகளை முடித்துவிட்டு தனது கார்ல வந்து ஏற வரும்போது 3 முகமூடி அணிந்த நபர்களால் வந்து சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார் பூலான் தேவி. இது நாடு முழுவதும் பல அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கில் சேர் சிங் ராணா அப்படிங்கிறவர் வந்து சரணடைந்தாரு. ஏன் பூலான் தேவியை நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி அதற்கு விளக்கம் தெரிவிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் உயர் வகுப்பினரை பலரை வந்து பூலான் தேவி கொண்டிருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து உயர் வகுப்புல இருக்கக்கூடிய எங்களை போல இருக்கிறவங்களை பல இடங்கள்ல வந்து இழிவாக நடத்தி இருக்கிறார். அதனால் எங்கள் உயர் வகுப்பு ஜாதியினருக்காகத்தான் வந்து நான் பூலான் தேவியை கொன்னேன். அப்படி நான் கொல்லும் போதுதான் நான் எங்கள் உயர்தர வகுப்பின் தலைவராக முடியும் என்ற ஆசையில் வந்து இந்த செயலை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் வாக்குமூலத்தில் தெரிவிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட 1963ஆம் ஆண்டு பிறந்த ஒரு பெண் 2001ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்படுகிறார். இந்த 38 வருட இடைவெளியில் தனது 11 வயதிலிருந்து ஆரம்பித்த பல அடக்குமுறைகளும் பல பலாத்கார இச்சைகளும் ஒரு பெண்ணை வந்து எந்த அளவிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படின்னு சொன்னா, 22 பேரை வரிசையாக நிற்க வைத்து துப்பாக்கியால் சுடும் அளவிற்கு வந்து மனநிலையை வந்து அந்த பெண்ணுக்கு கொண்டு வந்திருக்கு. இதற்கு காரணம் யாரை சொல்லுவோம் நம்ம அப்படின்னு பார்த்தா, பூலான் தேவிங்கிறவங்க வந்து பணத்துக்காக ஆசைப்பட்ட ஒரு பெண்ணா இல்ல பதவிக்காக ஆசைப்பட்ட பெண்ணா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. தனது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக போராடிய ஒரு பெண், தனது வாழ்வில் ஏற்பட்ட பல அடக்குமுறைகளை நேரடியாக கையாண்ட ஒரு பெண், அனுபவித்த ஒரு பெண், அதிலிருந்து வந்த ஒரு ஆத்திரம் வீரியம் தான் இத்தனை படுகொலைகளை செய்ய வைத்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எப்படியோ போகட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தனது தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு வாழ்வில் பல நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஆசையா இருந்த ஒருத்தரின் உயிர் மீண்டும் அதே உயர் சமூகத்தினரால் மீண்டும் எழ முடியாத இடத்திற்கு கொண்டு போய் பூலான் தேவியை சேர்த்தது. பூலான் தேவியை பத்தி நான் சொன்னதுல ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னு சொன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.